வணக்கம் செல்லக்குட்டீஸ், இது உங்களோட சுட்டி கதைகள் ஹவுஸ். இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை ரெடியா இருக்கு. ஆரம்பிக்கலாமா? வாங்கப்பா. அந்த குட்டீஸ், ஒரு காலத்தில் பசுமை நிரம்பிய ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்குதான் கதிர் என்ற சுட்டி பையனும் நிலா என்ற புத்திசாலி பெண்ணும் வாழ்ந்தார்கள். அவர்கள் தாத்தாவும் பாட்டியும் தான் அவர்களின் சிறந்த நண்பர்கள். ஒரு நாள் பாட்டி ஒரு பழைய பெட்டியை எடுத்து அதிலிருந்து ஒரு அதிசய சிலம்பை காட்டினாங்க. அது சாதாரண சிலம்பல்ல குட்டீஸ், அது மாயாஜால சக்தி கொண்டது. பாட்டி சொன்னாங்க, இந்த சிலம்பு நம் குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா வந்து கொண்டிருக்கு. இயற்கை சமநிலையை இழக்கும் போது இது ஒளிரும், வழிகாட்டும். அது கேட்டு ஆச்சரியமான கதிர் சிலம்பை தொட்டான். வாவ்! சிலம்பு மெதுவாக ஒளிர ஆரம்பிச்சது. ஓஹோ, ஏதோ ஒரு சாகச பயணம் காத்திருக்கு போல. சிலம்பு காட்டிய வழியில் கதிரும் நிலாவும் பயணத்தை தொடங்கினாங்க. அவர்கள் வந்த கிராமத்தில் நதி வறண்டு மக்கள் சோகத்தில் இருந்தார்கள். சிலம்பு பலமா ஒளிர்ந்தது. அது ஒரு பழைய கோவிலை காட்டியது. கோவிலில் இருந்த பழைய கிணற்றை ஊரின் பெரியவர்களுடன் சேர்ந்து தூர்வாரினாங்க. அற்புதமா பூமிக்குள்ளிருந்து தண்ணீர் பொங்கி வந்தது. நதி மெதுவா நிரம்பி மக்கள் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. சிலம்பு பளின் என்று பிரகாசிச்சது. அடுத்த இடம் ஒரு வெட்டப்பட்ட காட்டுதான். மரங்கள் இல்லாம வனவிலங்குகள் சோகமா இருந்தன. சிலம்பு இந்த முறை ஒரு மலை உச்சியை காட்டுச்சு. மலை உச்சியில் இருந்த மூதாட்டி வழி காட்டினாங்க. கதிரும் நிலாவும் விதைகளை பந்து போல தயார் பண்ண
காடுக்குள் தூவினாங்க. அடடா! வானத்தில் மேகங்கள் திரண்டு மழை பொழிய ஆரம்பிச்சது. செடிகள் துளிர்த்தன. காடு மீண்டும் பசுமை அடைந்தது. வனவிலங்குகள் சந்தோஷமா குதிக்க ஆரம்பிச்சன. அடுத்து அவர்கள் வந்த கிராமத்தில் ஒரு அழுக்கு குளம் இருந்தது. மீன்களும் மற்ற உயிரினங்களும் பாதிக்கப்பட்டிருந்தன. சிலம்பு ஒரு பழைய ஏட்டுச்சுவடியை ஒளிரச் செய்தது. அந்த ஏட்டுச்சுவடி நீர்நிலைகளை எப்படி பாதுகாப்பது என முன்னோர் சொல்லிய வழிகளை கூறியது. மக்கள் குளத்தை சுத்தம் செய்தார்கள். இயற்கை முறைகள் பயன்படுத்தி நீரை சுத்தப்படுத்தினார்கள். சில நாட்களில் குளம் அழகாக மாறி மீன்கள் மகிழ்ச்சியா நீந்தின. கிராமத்திற்கு திரும்புதல் பயணத்தின் முடிவில் கதிரும் நிலாவும் தங்கள் கிராமத்துக்கு திரும்பினாங்க. சிலம்பு பிரகாசமா ஒளிர்ந்தது. அது புன்னகையா தெரிஞ்சுச்சு போல. ஒரு அழகான பயணம் முடிந்தது. நம் முன்னோர்கள் இயற்கையை பாதுகாக்க பல அறிவுகளை கற்றுத் தந்திருக்காங்க. நாமும் அதே மாதிரி இயற்கையை நேசிக்கணும், பாதுகாக்கணும். நம் பூமி எப்போதும் பசுமையா இருக்கணும் என்றால் நாம் இயற்கையின் நண்பர்களா இருக்கணும். சரியா?
கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ChuttikathaigalHouse பார்த்துக்கே இருங்க. பை பை குட்டீஸ்.